சேர்ந்தவங்களுக்கும் சரி, அவரோட ஃபேன்ஸ்க்குமே சரி, அந்தளவுக்கு ஈஸியாக ஏற்றுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். கல்லீரல் காரணமாக, அந்த பிரச்சனை காரணமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. ஆனாலும் வந்து உணவு கூட உண்ண முடியாத ஒரு நிலையில் வந்து சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட இறப்பு முன்கூட்டியே அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வளர்ந்து வர நடிகர் அபி சரவணன் அவரோட ஃபேஸ்புக் பக்கத்தில் தான் இந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. எப்படி அவரோட மரணத்தை முன்கூட்டியே கணிச்சிருக்காரு manobala அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அவர் வந்து manobala உடல்நிலை சரியில்லாதப்போ அவரை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. சரி, அவரோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்டர் வந்து நினைக்கும் போது அப்போ manobala சொல்லியிருக்காரு, நீ இந்த ஃபோட்டோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து இறந்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கே ஆச்சரியமாக இருக்குது, அதே நேரத்தில் அதிர்ச்சியாகவும் இருக்குது. அவரோட இறப்பை அவரே வந்து கணிச்சிருக்காரு. நான் வந்து இனிமேல் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த ஒரு விஷயம் இப்போது சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் பண்ணப்பட்டு வருது, பேசப்பட்டு வருது. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில்.